இயற்கையில் இணைவோம் என்று நினைத்து நான் இயற்கையை பற்றி எழுதியிருப்பார் என்று நான் உள்ளே சென்றேன். ஆனால் அவர் எல்லா கவிதைகளிலும் நியாயமான கோபத்தை உணர்த்தியிருந்தார். அந்த இயற்கையில் இணைவோம் என்ற தலைப்பே நாம் கண்டிப்பாக இணைய வேண்டும். அது அழகாக எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய அன்பு பணியாளர் அழகாக சொன்னார்கள், எதில் இணைவது? இயற்கையில் தான் இணைய வேண்டும். இயற்கையில் இணைந்தால் தான் வாழ்வியல் சிந்தனைகள் நம்மில் மலரும். அந்த அழகாக உணர்ந்திருக்கிறார். எனவேதான் அந்த தலைப்பையே நான் எடுத்துக்கொள்கிறேன், இயற்கையில் இணைவோம். நாம் நாம் அனைவருமே இங்கே கிறிஸ்தவர்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். நமது விவிலியத்திலும் இயற்கை படைக்கப்பட்டது, அதற்கு பின் தான் மனிதன் வந்தான். அந்த மனித நேயமும் வந்ததுனால்தான் இந்த இயற்கை வந்தது. எனவே இயற்கையில் இணைந்தால் மனித நேயம் மலரும் என்பதைத்தான் அந்த தலைப்பில் அழகாக கொடுத்திருக்கிறார். ஆனால் இயற்கையில் இணைவோம் என்று நிறைய நிறைய கவிதைகள் இல்லை. நிறைய கவிதைகள் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் வாழுகின்ற அரசியல் தளம் எப்படி இருக்க வேண்டும் என்று அருமையாக குறிப்பிட்டு வருகிறார். எனவே நான் மூன்றே மூன்று கவிதைகளை தான் இங்கே எடுக்க வருகிறேன். மற்ற கவிதைகளை நீங்களே வாசித்துக் கொள்ளுங்கள். காரணம், இந்த கவிதை புத்தகம் உங்களில் மடியில் தவழ வேண்டும், நீங்கள் அதை படித்து உள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் நான் எல்லா கவிதைகளை பற்றி சொல்கிறேன். இந்த கவிதைகளை நான் படிக்கும் பொழுது எனது மனதில் வந்த கவிஞர்கள் அமெரிக்க இயற்கை கவிஞர் ராபர்ட் பிராஸ்ட், வால்ட் விட்மன். இவர்கள் இருவருமே இயற்கையில் இணைய வேண்டும் என்று நிறைய கவிதைகளை எழுதி இயற்கையில் இறைவனை பார்த்தார்கள். அந்த வார்த்தையை அந்த வாழ்க்கை என் கவிதையில் அழகாக சொல்கிறார். இயற்கையில் இறைவனை காண அழகாக சொல்கிறார். அந்த அந்த தாக்கம் தான் எனக்கு உடனே ராபர்ட் பிராஸ்ட் சொல்றார். ராபர்ட் பிராஸ்ட் எழுதும் போதெல்லாம் சொல்லுவார், இயற்கையை கடந்து நாங்கள் ஆழ்நிலை தியான நிலைக்கு செல்கிறோம். இந்த கவிதைகள் எல்லாமே நமது மனத்தை தொடுகிறது. எனவேதான் நான் நினைக்கிறேன், இந்த மனத்தை தொடுகின்ற ஒரு கவிதைகளாக, மனவள சிந்தனையை வளர்க்கின்ற ஒரு கவிஞராக இருக்கிறார். இவர் ஒரு நேர்மையானவர். இந்த செபாஸ்டியன் என்ற ஒரு பெயர் இருக்கிறதே, இதனுடைய நீங்க மூலத்தை பார்த்தீர்கள் என்றால் தந்தை அவர்கள் அழகாக சொல்லியிருப்பார்கள். கிரேக்க மூலம், அந்த மூலத்துக்கு அந்த அர்த்தத்துக்கு பேரே, அந்த பேரின் அர்த்தம் நேர்மையானவர். அவர் நேர்மையான மன சிந்தனை உள்ள இந்த ஒரே காரணத்தினால் அவர் நியாயமான கோபங்களை வெளிப்படுத்துகிறார் இந்த கவிதையிலே.
வாழ்வியல் சிந்தனைகள் எங்கே சிதைக்கப்படுகின்றனவோ அங்கே இயற்கையும் சிதைக்கப்படும். அதுதான் உண்மை. இப்பொழுதெல்லாம் எங்கே வாழ்வியல் சிந்தனைகள் சிதைக்கப்படுகிறது அங்கே இயற்கையும் சிதைக்கப்படும். எனக்கு முன்னால் பேசிய அனைவருமே வார்த்தை சித்தர் வலம்புரிஜானை பற்றி பேசினார்கள். எனக்கு பேராசிரியர், அவருடைய மூத்த சகோதரர் பேராசிரியர் ஆல்பர்ட் அவர்களும் என்னுடைய பேராசிரியர். இருவரும் எனக்கு வகுப்பெடுத்திருக்கிறார்கள். தாய் பத்திரிகை நடந்த பொழுதெல்லாம் எப்பொழுதும் நான் எப்பொழுதுமே சென்னையில் இருப்பேன். தந்தை அவர்கள் நான் பார்த்ததில்லை. ஆனால் அருட்பணியாளர் ஜெகத் காஸ்டருடன் நான் எப்பொழுதுமே அவர்களோடு பேசிக் கொண்டிருப்பேன். தமிழ் மையத்துக்கு போ ஆரம்பிப்பதற்கு முன்னால் வார்த்தை சித்தர் தான் எங்களுக்கெல்லாம் வார்த்தையை எப்படி வளர்க்க, எப்படி நீங்கள் எல்லாம் அதை உங்களுடைய வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும் என்று அருமையாக சொல்லியிருக்கிறார். அவருடைய எல்லா நூல்களையும் நான் வாசித்தேன். முதல்ல எனக்கு ரொம்ப ஈர்த்த நூல் சீனம் சிவப்பான அந்த நூல் தான். அந்த நூலை தான் நான் ரொம்ப ரொம்பவே மயங்கிட்டேன் அந்த இடத்துல. அது அப்படி பார்க்கும்போது இந்த இந்த நூலை பார்க்கும்போது, கவிஞர் செபாஸ்டியன் நூலை பார்க்கும்போது இயற்கையில் இணைவோம் என்பது நான் மூன்று நிலைகளை பார்த்தேன். ஒன்று, கிரேக்க